Hey guys, இது Crazy Facts Tamil. இன்னைக்கு வீடியோ இல்லாம சூப்பரான ஃபன்னியான Comedy சம்பவத்தை பத்தி என்ஜாய் பண்ண போறோம். யார் பார்த்து நம்ம காலேஜுக்கு புதுசா வந்திருக்க ஸ்டூடெண்ட்? ஸ்டூடெண்ட் இல்ல சார், வாத்தி.
இனிமே எவனாச்சும் படிக்காம வெளியே சுத்துறீங்க, ஒரே கடிதான்.
இந்த வீடியோக்கு லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சார் பாட்டு பாடுறது முக்கியம் இல்ல, முன்னாடி என்ன இருக்குன்னு பார்த்துட்டு பாடணும்.
விழாமலே இருக்க முடியுமா? விழுந்து விட்டேன் காதல் வலையிலே.
இந்த வீடியோ செம்ம ஃபன்னா இருக்கும், அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போய் பார்த்தா இந்த நண்டி
என்னது பூட்டு தான் தொங்கிட்டு இருந்துச்சா, இல்ல இவன் பாத்ரூம் திறந்து போட்டு குளிச்சிட்டு இருந்தானா?
காத்துல ஆடிக்கிட்டு இருந்துச்சு, சந்தேகப்பட்டு இழுத்து தொங்கி பார்த்தேன், அது பூட்டு தான்.
நிம்மதியா தூங்க விடுறானுங்களா?
ஏ பச்சைக்கிளி, யாராவ எங்க போற?
வாயில வசம்ப வச்சு தேய்க்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா. பெருமட்ட வேலை போகும்போது எங்க போறேன் கேக்குறேன், விளங்குமாடா? போடா போடா போய் வேலை வந்து.
அடியே திலகம், மார்கழி மாசம் ஆரம்பிச்சிருச்சு. இனிமே நம்ம வீட்டு நாயை நம்ம தான் பத்திரமா பாத்துக்கணும். ரோட்ல நிறைய பொறுக்கி நாய்ங்க தெரியுதுங்க.
உன்னால என்ன எதுவும் பண்ண முடியாதுடா.
இப்படி நாய்களுக்கு பூட்டு போட்டதுனால நாய்ங்கெல்லாம் எங்க போகுது தெரியுமா?
என்னடா இது ராராவா? டேய், அட கர்மம் பிடிச்ச காட்டேரிக்கு பிறந்தவனே.
குனியும் போதே குத்தம் ஊருக்குள்ள நிமிந்தேதான் நடக்கணும் வழியே இல்ல.
தம்பி பார்க்கதான் சாதுவா இருப்பாப்புல, ஆனா எவனாச்சும் டென்ஷன் ஏத்திட்டான் மண்டையில குத்துவாப்புல. அப்படிதான் இவரு ரைம்ஸ் பாடிட்டு இருக்கும்போது
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
லாரி போயிட்டு இருக்கும்போது அதுல இருந்து அரிசி மூட்டையோ பொருட்களையோ திருடி பார்த்திருக்கேன். இவனுங்க என்னன்னா அந்த வண்டியோட பேட்டரியவே உருவிட்டு போறானுங்க.
உருவுறானா ஒருத்தன் உருவட்டும், நீ பாக்குற வேலைக்கு எதுக்கு அவனுக்கு? உருவிட்டானா உன்னை எல்லாம்.
2025 நியூ இயர் வந்தாலும் வந்துச்சு. இப்ப இருக்கிற ஜிம்முங்களோட நிலைமையை பாத்தீங்கன்னா,
அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு. கலெக்ஷன்
இதுவே ஒரு வாரம் கழிச்சு பார்த்தோம்னா
ஒரு பிக்கியும் காணா.
என்னமா கோல் போஸ்டுக்குள்ள பால தான் கோல் போடணும், நீங்க போய் உள்ள விடக்கூடாது.
Women.
தாத்தா கையில வச்சிருக்கிறது நோக்கியா 1100 மொபைல்ல கேமரா வச்சா எப்படி இருக்கும், அத மாதிரி ஒரு போனை வச்சுக்கிட்டு தாத்தா தனியா குஜாலா இருக்க ரெக்கார்ட் டான்ஸ் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு.
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு.
உன் பேரு மீனா குமாரி, உன் ஊரு கன்னியாகுமரி.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா. நாசமா போனவன் 80 வயசுல என்ன காரியத்தை செஞ்சுட்டு சந்தோஷமா சிரிக்கிறான் பாரு.
ஏன்பா இதுக்கு போய் இப்படி கோவப்படுற?
ஏ, நீ வேணா கோவப்படு, நீ வேணா கோவப்படு.
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி?
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து பாடுறா, வந்து வந்து பாடுறா, வா, நீ வேணா சண்டைக்கு வா. எப்படி
நல்ல நல்ல பொருளா கொண்டு வந்து கொடுக்குதுன்னு இதுக்கு சோறு போட்டதுக்கு கடைசியில தேன் கூட கொண்டு வந்து கொடுத்து என்ன காலி பண்ணிடுச்சு.
நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா? எங்கிட்ட சொல்லி தொலைஞ்சிக்கலாமா? மாகாளி வந்தவனே.
எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஐ, இந்த இருக்கு.
பொருள் அந்த மாதிரி வருமா?
ஏண்டி நாங்க எங்க உயிரை கொடுத்து விளையாடிட்டு இருக்கோம், உங்களுக்கு சிரிப்பு வேண்டி கிடக்கா சிரிப்பு. மாப்பிள இவனுங்களை விடக்கூடாது மாப்பிள, தூக்கூடாது மாப்பிள இவனுங்களை.
எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்தா மொய்ய வாசல்ல ரெண்டு பேரும் உட்காந்துருப்பாங்களே, அவங்க கிட்ட தான் வைப்பாங்க. ஆனா இவங்க எல்லாம் மொய்ய எங்க வைக்கிறாங்கன்னு பார்த்தா அடங்காத்தா.
ஐயோ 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 ஐயோ.
டேய், அங்க பக்கத்துல மாப்பிள்ளன்னு ஒருத்தன் உட்காந்துருக்கான்டா, அவன் சட்டையில கொஞ்சம் யாராச்சும் சொருவுங்கடா காசை. அட போ தம்பி, அங்கெல்லாம் அவன் சொருவான் அசிங்கமா சொருவிக்கிட்டு. இங்க வர பொண்ணுக்கு பரந்த மனசு, நாங்க இங்க தான் சொருவோம்.
அட கன்றாவியே.
இப்ப இருக்கிற அவசர காலத்துல பட்டனை போடுறதுக்கு கூட ஒரு நவீன மிஷின் வந்துருச்சு பாருங்களேன். இப்பதான் ஒரு பஸ் கவுந்துச்சு, அடுத்து வேனை கவுத்து விடுறதுக்கு இப்படி அந்த டிரைவரை உசுப்பேத்தி விடுறாங்களே. இப்படி ஒரு பாட்டா எங்கேயாச்சும் கேட்டிருக்கீங்களா? இதாயா பாட்டு, வேற லெவல் பாட்டு. பட்டனை போடுறதுக்கு ஒரு மிஷின் மாதிரி பாக்கெட்ல உள்ள பணத்தை பாதுகாக்க தாப்பால் வச்ச சட்டம் ஒண்ணு வந்திருக்கு. இப்போ 2024 டிசம்பர் 31 அன்னைக்கு நைட்டு நியூ இயர் பிறக்க போகுதுன்னு எல்லாரும் செலிப்ரேஷன் ஆரம்பிக்க கவுண்டர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம மொட்டை தாத்தாவோட போனு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. அவர் போனை ஆன் பண்றதுக்குள்ள அடுத்த வருஷமே பிறந்துருச்சு. இதுதான் ஆண்ட்ராய்டு யூசர்ஸோட நிலைமை. ஐயோ, கவுண்ட் டவுன் வேற போட்டானுங்களே, இந்த நேரம் பார்த்து போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, ஆனா இது தொலைய மாட்டேங்குதே. உலகத்துல இவரோட போன் மட்டும் தான் பவர் ஆன வரதுக்கு ஒரு வருஷம் ஆயிருக்கு. தம்பி, நியூ இயர் செலிப்ரேஷன் என்ன ஆச்சு?
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
அரை கிளாஸ் உள்ள போனதோ போலீஸ் வண்டி ஹாரனுக்கு ஏத்த போல ஆட்டத்தை போடுறாரு நம்ம தாத்தா.
என்ன அந்த அக்காக்கு பெடக்ஸ்ல லைட் எரியுது? ஓ, அது லைட்டா? நான் கூட மின்மினி பூச்சி தான் மனுஷ உருவத்துல வந்துருச்சோன்னு நினைச்சிட்டேன்.
டேய், என்னடா அது வண்டியில லைட் எரியுது?
அது மின்மினி பூச்சி.
மின்மினி பூச்சியா?
மின்மினி பூச்சிக்கு பெடக்ஸ்ல பல்ப் எரியும்ல, அந்த லைட்.
இல்ல ஏழை இப்படி பண்றியே, கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
பொங்கல் வேற வந்துருச்சு, ஊருக்கு இப்படிதான் போகணும், வேற வழி இல்ல. காய்ஸ், எல்லாருக்கும் ஒரு அட்வைஸ், சீட்டு இல்லைன்னு கவலைப்படாதீங்க, நமக்கான சீட்டை நாம தான் உருவாக்கணும். யோ, நீங்களா உட்காந்து தான் வரீங்க, நான்லாம் படுத்துக்கிட்டே வருவேன் ஜாலியா.
ஒன்னும் ஆகலையோ.
ஜிம்முக்கு போக ஆரம்பிச்சிட்டா போதும், எது கிடைச்சாலும் அதுல ஏறி புல்லப்ஸ் பண்ண வேண்டியது. உலகத்திலே இந்த காருக்கு மட்டும்தான் RC book, insurance, licence, FC எதுவுமே தேவையில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா இது காரே இல்ல.
என்னடி இது?
துள்ளுவதோ இளமை, துள்ளி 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 துள். எங்கேயாச்சும் ஊர்ல ஒரு திருவிழானா அங்க இந்த மாதிரி ஒரு பிபியை வாங்கி ஊதுறதுக்குனே ஒரு குரூப் வரும். அவனுங்களெல்லாம் இப்படிதான் பண்ணணும்.
நான் தான் இந்த உலகத்துல பலசாலி. டேய் நில்லுங்கடா, உங்களை சும்மா விட மாட்டேன். மாப்பிள ஒரு நிமிஷம், இவனை கொய்யால ஓடுறா யாருக்கிட்ட?
ஒரு கல்யாணத்துல 2000 3000 பேருக்கு சமைக்கணும்னா அதுக்கு எத்தனை அண்டால சமைக்கணும்? ஒவ்வொரு அண்டாவா தேடி போய் காய்கறி, மசாலா, அரிசி, கறின்னு கொட்ட வேண்டியது இருக்கும். அதுக்கு தான் நம்ம வடக்கு நண்பர்கள் இப்படி ஒரு சூப்பரான ஐடியா யோசிச்சிருக்காங்க.
சண்முகம் வண்டியை விட்றா போட்டோம்.
கரிபாயி மசாலா போட்டா அந்த பிரியாணி மணக்குமடி. பாக்குறதுக்கு தன்னோட முட்டை மாதிரியே இருக்குன்னு சொல்லி ஏர்பாட்ஸை தூக்கி அடியில சொருகிச்சு இந்த முட்டா கோழி. சோலோ டிராவல் விளாகர்னா சும்மாவா? எங்க போனாலும் கேமராவை நம்மளே எடுத்துட்டு போகணும். சோலோ விளாகர்ஸோட வீடியோ பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கும். ஆனா அதை ரெக்கார்ட் பண்றதுக்கு எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு ரெக்கார்ட் பண்றாங்க பாருங்களேன்.
மாப்பிள இப்ப பாரு எப்படி குறி பார்த்து அடிக்கிறேன்னு. 1 2 3. ரோலர் கோஸ்டர்ல ஏத்தி விடுங்கன்னு சொன்னா இப்படி சின்ன பிள்ளைங்களாட்டம் என்ன குதிரை பொம்மையில ஏத்தி விட்டீங்களே.
எல்லாரையும் சிரிக்க வச்சு போட்டோ எடுக்கிற போட்டோகிராஃபரோட மூஞ்ச என்னைக்காச்சும் பாத்திருக்கீங்களா?
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
ஏமா, அங்கதான் கம்பி கம்பியா நீட்டிக்கிட்டு நிக்குது தெரியல உனக்கு? இப்படியா கண்டபடி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அலையேறி போறது? இப்ப பாரு, உள்ள போட்டிருக்க பட்டா பட்டி கம்பியில மாட்டிக்கிச்சு.
அட கன்றாவியே.
சிறந்த கேமராமேனுக்கான அவார்டை இந்த வருஷத்துக்கு இவருக்கு தான் கொடுக்கணும். நம்மளோட ஸ்கூல் மிஸ்லாம் இப்படிதான் எக்ஸாம்ல டைம் முடிஞ்சதும் நம்ம எழுதிட்டு இருந்தாலும் பேப்பரை புடிங்கிட்டு போயிடுவாங்க. அவங்க அவங்க வளர்க்குற முடி நமக்கு சாதகமா தான் போகுது அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு வளர்த்த முடி இவனுக்கு எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கு பாருங்க.
貴様の拳などかほどにも効かんわい。お前はもう死んでいる。何？
இந்த போட்டோவை பார்த்ததும் உங்களுக்கு டக்குன்னு என்ன தோணுச்சு? என்ன வேணா தோணிருக்கலாம். ஆனாங்க ஒரு ஆளு லைஃப் ஜாக்கெட்டை போட்டு உட்காந்துருக்காரு.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமா சார்.
ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல ஃபன்னான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோல சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். பை.